இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த கிணத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த கிணத்துக்குள்ள ஒரு கீழ் ஜாதி பையன் தெரியாம உள்ள விழுந்திருப்பான். இதனால அந்த மேல் ஜாதிக்காரவங்க எல்லாருமே இந்த கிணத்துல இவன் விழுந்து இந்த கிணத்தையே மாசுபடுத்திட்டான்னு அந்த கிணத்தை மூடிடணும்னு அந்த மேல் ஜாதிக்காரங்கன்னா பிரச்சனை பண்றாங்க. இந்த பக்கத்து நம்ம ஹீரோவும் அந்த கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த சின்ன பையனை காப்பாத்துறான். நம்ம ஹீரோவும் உள்ள இறங்கி அவனை காப்பாத்த போலான்னு போறப்ப அவன் தண்ணிக்குள்ள தெரியாம விழுந்துடுறான். அதனால நம்ம ஹீரோவும் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த சின்ன பையனை காப்பாத்தலான்னு போறான். மேல நிக்கிற எல்லா மக்களுமே வேடிக்கை தான் பாக்குறாங்களே தொலைஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற அந்த கயிறு அசைறனால அந்த கிராமத்திலே இருக்கிற ஒரு சில மக்கள் மட்டும் அந்த கயிறை புடிச்சு இழுக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த சின்ன பையனை ஒரு வழியா காப்பாத்திடுறான். ஆனா நம்ம ஹீரோவோட உடம்புல ஒரு பெரிய பாம்பு சுத்தி இருக்கு. அவன் உடம்புல சுத்தி இருக்கிற பாம்பு கிட்ட இருந்து ஒரு வழியா போராடி தப்பிச்சிடுறான். அந்த பாம்பை ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அடிக்கலான்னு போறப்ப இவன் வேணான்னு சொல்லிடுறான். இந்த சைடு மேல் ஜாதிக்காரங்கன்னா தாழ்த்தப்பட்ட பையன் கிணத்துக்குள்ள விழுந்துட்டான்னு அந்த கிணத்தையே மூடிடலான்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதுல இருக்கிற ஒருத்தவரு இந்த கிணத்தை மூடிட்டா நம்ம நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவோம்னு சொல்றாரு. ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பையன் விழுந்துட்டாங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த கிணத்தையே மூடிடுறாங்க.